தமிழ் கூறும் நல்லுலகின் தெய்வங்களை வணங்குகிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியிலே, புரட்சித் தலைவி அம்மாவின் வழியிலே தமிழகத்துக்கு நல்லாட்சி தந்த நான்கரை ஆண்டு காலம் நல்லாட்சி நாயகனாக விளங்கி மீண்டும் எப்பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நாற்காலியிலே அமர்வார் என்று மக்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற நம்முடைய கழகத்தினுடைய அண்ணன் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை நம் அனைவர் சார்பாக வணங்குகிறேன். மாநாடு போன்று மிக பிரம்மாண்டமாக சுப்பே அண்ணன் புதூர் சுங்கத்திலே ஒரு குட்டி மாநாட்டையே நடத்தி கொண்டிருக்கிற பாராட்டுவதற்குரிய ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர், வருங்காலத்திலே நல்ல பல வாய்ப்புகளை பெற இருக்கிற, கடந்த முறை சரியான வாய்ப்பை நாம் வழங்காமல் விட்டாலும் மனம் தளராமல் கழகப்பணியாற்றி கொண்டிருக்கிற அன்பு தம்பி கார்த்திக் அப்புசாமி அவர்களே, இன்றைக்கு பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்தநாள் விழா எப்போதையும் விட இங்கே இதே இடத்துல நான் மூணு முறை இந்த பகுதியில் தேர்தலிலே போட்டியிட்டிருக்கிறேன். தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு இந்த மூன்று காலங்களிலும் மூன்று முறையும் நடைபெறாத அளவுக்கு மிக விமர்சையாக மேடை நிரம்பி வழிகிறது. மேடைக்கு முன்புறம் ஏராளமான மக்கள் ஆர்வத்தோடு அமர்ந்திருக்கிறீர்கள். அந்த அளவு இன்றைக்கு கழகம் கட்டுக்கோப்பாக ஆனைமலை ஒன்றியத்திலே வளர்ந்திருக்கிறது என்று எண்ணி பார்க்கும்போது எனக்கு மனதிற்குள் மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படுகிறது. ஆனைமலையிலே சில நாட்களுக்கு முன்பாக நம்முடைய கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் பேசிய கூட்டம் மிக மிக வரலாற்று சிறப்புமிக்க கூட்டமாக அமைந்தது என்பதை நான் நண்பர்கள் மூலமாகவும் தொலைக்காட்சியிலும் கண்டுகளித்து மகிழ்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் இதெல்லாம் நான் சின்ன வயதிலிருந்து அதிகமாக உலாவிய பகுதி. எந்த கிராமமும் எந்த தெருவும் எந்த வீட்டு வாசலுக்கும் நான் போகாமல் இருந்ததில்லை. எல்லா வீட்டுக்கும் வீடு வீடாக வந்து கையெடுத்து வணங்கி எனக்கு இரட்டையிலே வாக்களிங்கள் என்று நான் எனக்காகவும் கேட்டிருக்கிறேன். நாடாளுமன்ற தொகுதி தேர்தலிலே போட்டியிட்ட வேட்பாளர்களுக்காகவும் கேட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட எனக்கு மிகவும் பரிச்சயப்பட்ட என்னுடைய மிகுந்த அன்புக்குரிய இந்த ஆனைமலை ஒன்றியத்திலே பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் விழா இங்கே கொண்டாடப்படுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்க அளிக்கிறது.
பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், நாடாளுமன்றத்திலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிரவேசித்து அவருடைய இருக்கையிலே அமர்ந்திருந்த போது அன்றைய பாரத தேசத்தினுடைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அண்ணா அவர்களை பார்த்து, Mister Annadurai, your days are numbered என்று சொன்னார். அதற்கு உடனே அண்ணா அவர்கள் எழுந்து நின்று, Mister Prime Minister, but my steps are measured என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களை பார்த்து சொன்னது, உங்கள் நாட்கள் எண்ணப்படுகிறது என்று அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு சொன்னார். அப்பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார்கள், என்னுடைய ஒவ்வொரு அடியையும் நான் அளந்துதான் வைக்கிறேன் என்று சொன்னவர். தமிழுக்கும் தமிழக மக்களுக்கும் தன் எழுத்தாலும் பேச்சாலும் செயலாலும் சிறப்பு சேர்த்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை திருச்சியிலே நடக்கிற ஒரு கட்சி நிகழ்ச்சிக்காக கலந்து கொள்வதற்காக காரிலே சென்று கொண்டிருந்தார்கள். குளித்தலையிலே ரயில்வே கேட் போடப்பட்டிருந்தது. விடிய கால நேரம். அப்போது வேலைக்கு தோட்ட வேலைக்கு சென்று கொள்ற சென்று கொண்டிருக்கிற தொழிலாளர்கள் அண்ணாவினுடைய காரிலே கொடிக்கம்பத்திலே பறந்து கொண்டிருந்த கருப்பு சிவப்பு கொடியை பார்த்து எம்ஜிஆர் கொடி என்று சொல்லியிருக்கிறார்கள். அண்ணா இடத்திலே சென்று எம்ஜிஆர் கொடிதானே என்று கேட்டிருக்கிறார்கள். அப்போது அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார், சொன்னார்கள், ஆமாம், என் தம்பி எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய கொடிதான் இந்த கொடி என்று பெருமையோடு சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அது மட்டுமல்ல, அண்ணா அவர்களை பற்றி, அண்ணா அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி குறிப்பிட்ட ஒரே ஒரு தகவலை மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம் என கருதுகிறேன். ஏனென்றால் நிறைய பேச்சாளர் இருக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒன்றை சொன்னார்கள் ஒரு பொதுக்கூட்டத்திலே. ஒரு மரத்திலே ஒரு கனி தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த கனி யார் மடியிலே விழுமோ என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக அந்த கனி என்னுடைய மடியிலே விழுந்தது. அந்த கனியை எடுத்து நான் என் இதயத்திலே வைத்துக் கொண்டேன். அதுதான் இதயக்கனி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னவர். அது மட்டுமல்ல, தென் சென்னை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பிரச்சார மாநாட்டிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களை பார்த்து எம்ஜிஆர் அவர்கள் பேசும்போது, அருமை அண்ணா அவர்களே, நீங்கள் எவ்வளவு கேட்டாலும் நான் உங்களுக்கு தேர்தலுக்கு நிதி தருகிறேன், கேளுங்கள் என்று சொன்னபோது அண்ணா அவர்களை பார்த்து, தம்பி ராமச்சந்திரா, நீ தருகிற நிதி எங்களுக்கு முக்கியமல்ல, உன் முகத்தை காட்டினால் முப்பதாயிரம் ஓட்டுக்கள், நீ வாயை திறந்தால் மூன்று லட்சம் ஓட்டுக்கள் விழும், உன்னுடைய பிரச்சாரம் தான் எங்களுக்கு தேவை என்று சொன்னார்கள். அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதன்முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலே அண்ணாவை முதலமைச்சராக்கிய பெருமை புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் உண்டு என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படியா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அதே வழியிலே இன்றைக்கு நம்முடைய அன்பு தலைவர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு தொகுதியாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவருடைய பிரச்சாரம் என்று சொன்னால் ஒவ்வொரு தொகுதிக்கும் வருகிறார். கோவை மாவட்டத்தில் வந்தால் ஆனைமலை, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், தாராபுரம், காங்கேயம், கோவை, திருப்பூர் தெற்கு வடக்கு, கோவை, கோவையிலே சிங்காநல்லூர், சூலூர், அவனாசி பத்து தொகுதிகளுக்கு மேல் ஒரே சமயத்திலே பிரச்சாரம் செய்கிறார். போகிற இடமெல்லாம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் சேர்கிறார்கள். போகிற இடமெல்லாம் அவருக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள், தள்ளி சாய்க்க முடியாத கூட்டம் எங்கே பார்த்தாலும் இருக்கிறது. ஆனைமலையிலே நாற்பதாயிரம் பேர் என்று சொன்னால் பொள்ளாச்சியிலே ஐம்பதாயிரம் பேர். இப்படி போகிற இடமெல்லாம் மக்கள் திரள். ஆனால் இன்றைக்கு சொல்லுகிறார்கள், யாரோ ஒருவர் பிரச்சாரத்திற்கு வந்தாரா, அவர் பிரச்சாரத்திற்கு வந்த போது ஐந்து லட்சம் பேர் திரண்டார்களாம். கோவையிலே ஒவ்வொரு தொகுதியாக எடப்பாடியார் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார். தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு தொகுதியாக நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் பிரச்சாரம் செய்கிறார். போகிற இடமெல்லாம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அவருடைய பேச்சை கேட்கிறார்கள், அவருடைய முகத்தை பார்க்கிறார்கள். அப்படி என்றால் ஒரே இடத்திற்கு வாரத்துக்கு ஒரு நாள் தான் நான் வருவேன் என்று நம்முடைய தலைவர் பொதுச் செயலாளர் சொல்லுவாரே, ஆனால் அவருக்கும் ஐந்து லட்சம் அல்ல பத்து லட்சம் பேர் திரளுவதற்கும் தயாராக இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகத்திலே அதிக செல்வாக்குள்ள மக்கள் சக்தி படைத்த ஒரு தலைவர் என்றால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மாவுக்கு பிறகு இன்றைக்கு தமிழகத்திலே அதிக மக்கள் சக்தி படைத்த, அதிக மக்களை திரட்டுகிற தலைவர் என்றால் அண்ணன் எடப்பாடியார். ஏதோ பூச்சாண்டி காட்டுவதற்காக ஏதோ ஒரு விடுமுறை நாளிலே தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள், மூன்று மாதத்துக்கு ஒரு நாள் என்று பிரச்சாரம் செய்யவில்லை அண்ணன் எடப்பாடியார். இரண்டு மாத காலமாக நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட தொகுதிகளிலே பிரச்சாரம் மேற்கொண்டு தமிழக மக்கள் இன்றைக்கு அடுத்த முதலமைச்சர் என்றால் அது எடப்பாடியார் தான் என்று முடிவெடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நல்ல நாளிலே, பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளிலே என் உரையை முடிக்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே அரியணையிலே நம்முடைய தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை அமர வைக்கும் வரை நாம் அனைவரும் முழு மூச்சாக ஒரே சிந்தனையோடு உழைக்க வேண்டும். அடுத்த முதலமைச்சர் தமிழகத்தின் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் என்பதனை சொல்லி இந்த ஏற்பாட்டை செய்த ஆனைமலை மேற்கொன்றிய அனைத்து கழக நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர் கார்த்தியார் உட்பட இந்த நிகழ்ச்சிக்காக உழைத்தவர்கள், இந்த கொடியை கட்டியவர்கள், இந்த சிறப்பான ஏற்பாட்டை செய்து என்னை போன்றவனையும் அழைத்து பேசுவதற்கு பேசுகிற வாய்ப்பை கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.